கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாളുகளில் தேவனுடைய வார்த்தைகளுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். கூகுள் மீட்டாய் நாம் ஒன்று சேர்ந்து தேவனை துதிக்க, கர்த்தரை ஆராதிக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். தேவனே, பரிசுத்த பிதாவே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய பிரசன்னத்துக்கு நேராய் கடந்து வருகிறேன். இன்னைக்கு ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துகிற தேவன், நீர் எங்களை பாதுகாக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்குப்பா கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து நாங்கள் வசனங்களை தியானிக்கும் போது, உம்முடைய வார்த்தைகளை கேட்கும் போது, தெய்வீக பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு தெய்வீக கிருபை உண்டாக ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய விசுவாசத்தில் பலப்பட்டு முன்னாடி வர கிருபை செய். இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்து. எல்லா നിന്റെ പിള്ളകളുടെ മേലും ദൈവിക പ്രസന്നം ഇറങ്ങി വരട്ടെ. ഒരു ദൈവിക അഭിഷേകം നിന്റെ മക്കളുടെ മേൽ ഇറങ്ങപ്പെടട്ടെ. ஆண்டவரே, நீ நிரப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா வியாதியோடு, பலவீனதையோடு, மனக்கவலையோடு, கണ്ണുநீரோடு வந்திருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய விடுதலை நீர் கட்டளையிடுற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உண்டாக கிருபை செய். நீர் எங்களை விடுவிக்கிற தேவன், நீர் எங்களை பாதுகாக்கிற தேவன், நீர் எங்களை வழி நடத்துகிற தேவனாய், உயிருள்ளவராய், எங்களை தோள் மேல் சுமக்கிறவராய் நீர் கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்குப்பா கடந்து வந்திருக்கிற எல்லா மக்களுடைய குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்து. வசனங்கள் தியானிக்க நீர் கிருபை செய். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய், அவர் எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறவர். அவர் உயிருள்ள தேவன். ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் நாம் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் இந்த நாளுகளில் தியானித்து வருகிறார். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தில் 11-ஆமത്തെ வசனம் வரைக்கும் நாம் நேற்று தினத்தில் தியானிச்சிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் வசனம் நம்மை பலப்படுத்துவதாய் இருக்கிறது. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கட்டும். அவர் நம்மை வழி நடத்துதவராய், அவர் நம்மை நிரப்புதவராய், அவர் நம்மை பாதுகாக்குதவராய் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாളുகளில் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் അതിന്റെ 16-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். 1 കൊരിന്ത്യർ 3-ാം அதிகாரம் അതിന്റെ 16-ാമത്തെ വസനം, நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா என்று அங்கே ஒரு கேள்வியை எழுப்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாളുகளில் நாம் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறோம். தேவன் நம்மேல் தங்கி இருக்கிறார். தேவனுடைய ஆலயமாய் நாம் ஆயிருக்கும் போது நாம் அதே தேவனுடைய ஆலயமும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் நாம் அறிந்திருக்கணும். அப்போ இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கிட்ட சொல்லுகிறார், நீங்க தேவனுடைய ஆலயமாயிருக்கிறார். ஏதோ கல்லினாலே மண்ணினாலே கெட்டப்பட்டது அல்ல தேவனுடைய ஆலயம். நீங்க தான் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள். தேவனுடைய ஆலயமாயிருக்கிற நீங்க எப்படி இருக்க வேண்டும் என்றும் தேவனுக்காக எப்படி முன்னாடி கடந்து செல்ல வேண்டும் என்றும் இங்கே வசனத்தில் சொல்லப்படுகிறார். இங்கே தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார். கர்த்தருடைய ஆவி நம்மேல் வாசமாயிருக்கிறது. கர்த்தருடைய ஆவி நம்மேல் வாசமாயிருக்கும் போது நாம் பரிசுத்தத்தோட உண்மையோட நாம் கர்த்தரை எப்போதும் தொழுது கொள்ளுதவராய், தேவனை ஆராதிக்கிறவராய், கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட வேண்டும். இங்கே நேற்று தினங்களில் நாம் வாசிச்சு கேட்டிருக்கிறார், போடப்பட்டிருக்கிற ஒரு அஸ்திவாரம் நமக்கு இருக்கிறது. கிறிஸ்து தான் நமக்கு அஸ்திவாரமாய் இருக்கிறார். ஒரு வீட்டுக்கு நல்ல ஒரு அஸ்திவாரம் இருக்கும். அதே மாதிரி எனக்கும் உங்களுக்கும் ஒரு அஸ்திவாரம் இருக்கிறது. அஸ்திவாரமான கிறிஸ்து, அஸ்திவாரமான கிறிஸ்து நம்மை அவருடைய மேல் கட்டப்பட்டிருக்கிறார். நாம் கீழே விழாதபடிக்கு, நாம் கீழே விழாதபடிக்கு, இந்த உலகத்தில் நாசமடையாதபடிக்கு அவர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். அவர் நம்மை வழி நடத்தி இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் வசனம் தியானிக்கிறதில் நீங்களும் ஞானும் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது.
தேவன் தங்கி இருக்குதா ஆலயமாய் இருக்கிறது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறிந்திருக்கணும் என்று இங்கே வசனம் சொல்லப்படுகிறார். 12ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, 1 கொரிந்தியர் 3-ஆம் அதிகாரம் അതിന്റെ 12-ஆம் வசனம் வாசிக்கும் போது அங்கு நமக்கு பார்க்க முடியும், ஒருவன் அந்த அஸ்திவாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால். இங்க இந்த உலக பிரகாரம் பார்க்கும்போது சில பேர் இந்த அஸ்திவாரத்தின் மேல், இயேசுவாகாத அஸ்திவாரத்தின் மேல் பொன்னு, வெள்ளி, விலையேற பெற்ற கல்லு, புல்லு, மரம், வைக்கோல் இதெல்லாம் வைத்து கட்டப்பட்டால் எப்படி இருப்பார்கள் என்று இங்கே வசனத்தில் சொல்லுகிறார். அப்போ நம்ம அஸ்திவாரம் கிறிஸ்து, அவர் பலத்தோடு இருக்கிறார். ஞானும் நீங்களும் பலப்பட வேண்டும். ஆவியால் பலப்படும், பரிசுத்த ஆவியால் நிரம்பப்படும். தேவ ஆவி எப்பொழுதும் நம்மேல் தங்கி இருக்கணும். இங்கே 13வது வசனத்தில் பார்க்கும்போது, அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளிவாகும், நாளானது அதை விலக பண்ணும், ஏனெனில் அது அக்னியினாலே வெளிப்படுத்தப்படும். அவன் அவனுடைய வேலைப்பாடு என்னதென்று இது அக்கினி அதை வெளிப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறார். அது அக்கினி அதை பரிசோதிக்கும், அதை சோதனை செய்யும் என்று சொல்லப்படுகிறார். அப்போ இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்க முன்னாடி வாருங்க. இந்த உலகத்திலே ஏதோ செல்வங்களுக்கு பின்னாலே அல்ல. இந்த உலகத்திலே பொன்னு, வெள்ளி, விலையேற பெற்ற கல்லு, மரம், புல்லு, இல்லைன்னா வைக்கோல், இது வைத்து ஏதோ ஒன்று கட்டி எழுப்பலாம் என்று அல்ல. நீங்களும் ஞானும் கர்த்தருடைய ஆலயமாயிருக்கிறது. நீங்களும் ஞானும் கர்த்தருடைய ஆலயமாயிருக்கிறது. தேவனுடைய ஆவி நம்மேல் தங்கி இருக்கணும். தேவனுடைய வல்லமை நம்மேல் தங்கி இருக்கணும். அதே கர்த்தர் நம்மேல் வாசமாயிருக்கணும். அப்போ நீங்க கர்த்தருடைய ஆலயமாயிருக்கிறார். அது கர்த்தருடைய ஆலயம் எப்படி நீங்க ஆயிருக்கிறார்? அஸ்திவாரமாகிய கிறிஸ்துவின் மேல் நீங்க கட்டப்பட்டிருக்கிறார். இங்கு ஞானும் நீங்களும் இங்கே அவனவனுடைய வேலைப்பாடு எப்பவுமே வெளிவாகும். அது அக்கினியினால் சோதிக்கப்படுத ஒரு நாள் வரும். அக்கினியினால் சோதிக்கப்படுத ஒரு நாள் வரும்போது இந்த புல்லு, வைக்கோலு, மரம், வெள்ளி, பொன்னு, விலையேறப்பெற்ற எல்லாம் அந்த அக்கினியில் உருகி போகும், வெந்து போகும்.
கர்த்தருடைய ஆவியால் பிறக்கப்பட்டது மட்டும்தான் என்றென்றைக்கு நிலை நிற்கும். ஹல்லேலூயா. அப்போ இந்த உலகத்தில் நம்ம விசுவாசம் எப்படி இருக்கிறார் என்று நாம் சோதித்து பரிசோதித்து பார்க்க வேண்டிய நாள் இருக்கிறார். இங்கே 14ஆமத்து வசனம் நாம் வாசிக்கும் போது, அதின் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியே பெறுவார். இங்கே அஸ்திவாரமாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்படுதவன் அவன் நிலைத்து நிற்கிறவனாயிருக்கணும். ஹல்லேலூயா. அப்போ சில நேரத்தில் இப்போ ஒரு வீடு கட்டி எழுப்புகிறார். அந்த வீடு கட்டி எழுப்பும் போது எல்லாம் கீழே விழுந்து விட்டா கூலி கொடுக்குமா? நம்ம கூலி கொடுக்காது. அது நிலைத்து நிற்கிறதாகி மாற்றப்படணும். அப்போ இன்னைக்கு நீங்களும் ஞானும் இன்னைக்கு ஏதோ ஆவி இருக்கிறார், வல்லமை இருக்கிறார் என்றதுக்கல்ல, விசுவாசம் இருக்கிறார் என்றதுக்கல்ல, நாம் நிலைத்து நிற்கணும். என்றென்றைக்கும் தேவனுக்காக நிலைத்து நிற்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படணும். ஏனென்றால் கர்த்தர் உன்மேல் வாசம் பண்ணுகிறார், கர்த்தருடைய ஆவி உன்மேல் வாசம் பண்ணுகிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இன்னைக்கு இங்க 15ஆமத்த வசனம் நான் வாசித்து பார்க்கும்போது, ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான். இப்போ ஒருவன் கட்டி எழுப்புவது வெந்து போகிறார், நெருப்பு போனாலே வெந்து போகிறார், தீயாலே அது அக்கினியினாலே வெந்து போகிறார் என்றால் அவன் நஷ்டமடைந்தவனாய் மாற்றப்படுகிறான். அவன் நஷ்டமடைகிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இவ்வளவு நாள் கர்த்தரை ஆராதிக்கிறோம், இவ்வளவு நாள் தேவனை ஆராதிக்கிறார், இவ்வளவு நாள் நம்ம தேவனை ஆராதித்து முன்னாடி கடந்து வருகிறார். நாம் நஷ்டமடைய கூடாது. ஹல்லேலூயா. நாம் நஷ்டமடைய கூடாது. அது இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஞானும் நீங்களும் நஷ்டமடைந்த பிள்ளைகளாய் அல்ல, ஞானும் நீங்களும் எங்கேயோ கெட்டு போகுதவங்களாய் அல்ல, நாம் என்றென்றைக்கு நிலைத்து நிற்கிறவராய் மாற்றப்பட வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார். அப்போ நாம் கட்டி எழுப்பது, இன்னைக்கு அநேக ஆயிரம் மக்கள் சபை கட்டி எழுப்புவதற்காக ஓடுகிறோம். சபை கட்டி எழுப்பணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு நினைக்கும் போதும் நீங்களும் ஞானும் கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாள்களில் நீங்களும் நானும் கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறது. அப்போ ஞானும் நீங்களும் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுத மக்களாய் மாற்றப்பட வேண்டும். இங்கே ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான்.
ஒரு வீடு கட்டி எழுப்பி அது இடிஞ்சு போகிறார், கீழே விழுந்து விடுகிறார் என்றால் நமக்கு அவ்வளோ நஷ்டம் வரும். அதனால் எல்லாரும் நல்ல அஸ்திவாரத்தின் மேல் கட்ட ஆரம்பிக்கும். நல்ல காங்கிரீட் எல்லாம் பண்ணி நல்ல கல்லு வச்சு கட்ட ஆரம்பிக்கும். அப்போ அதே மாதிரி நாம் கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டிருக்கிறார், உலகத்தின் மேல் கட்டப்பட்டவர் அல்ல. ஏதோ வைக்கோலின் மேலேயோ புல்லின் மேலேயோ மரத்தின் மேலேயோ வெள்ளியின் மேலேயோ பொன்னின் மேலேயோ கட்டப்பட்டவர் அல்ல. நாம் இயேசுவின் மேல் கட்டப்பட்டிருக்கிறார், இயேசுவாகுது அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்டிருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இங்கே வசனத்தில் 15வது வசனம் வாசிக்கும் போது அவனோ ரட்சிக்கப்படுவான். இங்கே அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல் இருக்கும். சில நேரத்தில் அக்கினியில் ஒருவன் விழுந்து விட்டு தப்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இங்கே நாம் என்றென்றைக்கு நிலைத்து நிற்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படணும். விசுவாசத்தில் நிலைத்து நிற்கிற பிள்ளைகள், கர்த்தரில் நிலைத்து நிற்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படணும். அக்கினியினாலே பரிசோதிக்கப்படுகிற நாள் வரும். அக்கினியினாலே பரிசோதிக்கப்படும் போது நாம் வெந்து போகக்கூடாது. நாம் கெட்டினது வெந்து போகக்கூடாது. அதனாலதான் அவர் சொல்லுகிறார், வசனத்தில் சொல்லுகிறார், நீங்க பொன்னினாலேயோ வெள்ளியாலேயோ விலையேற பெற்ற கல்லினாலேயோ வைக்கோலோ புல்லோ மரமோ எதுனாலேயோ நீங்க கெட்டினாலும் அக்கினியால் பரிசோதிக்கப்படும் போது அது வெந்து போகும். ஆவிக்குரிய வாழ்க்கை நமக்கு உருவாகும். பரிசுத்த ஆவியால் நிரம்பப்படும். எப்போதும் வல்லமை நமக்குள்ள இருக்கும். எப்போதும் தேவன் நம்மோடு கூட இருக்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு உருவாகும். உங்க சரீரம் அது கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறது. உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆவி தங்கி இருக்கிறதாய் இருக்கிறது. நீங்க விசேஷமான மக்களாய் மாற்றப்பட்டிருக்கிறார். அதனால உங்களோட வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள், நம்ம பேசுறது, நமக்கு ஒருவனை பார்க்கும்போது சண்டை போடாமல், அதே விரோதம் வராமல், பொறாம வராமல் நாம் முன்னாடி போக கர்த்தர் நமக்கு கிருபை செய்யணும். அதை நாம் ஏதோ வெந்து போகுத, அது அக்கினியாலே வெந்து போகுத ஒரு சூழ்நிலையில் அல்ல. நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாய் இருந்து கர்த்தர் நம்மேல் வாசம் பண்ணுத பிள்ளைகளாய் மாற்றப்பட்டு தேவ ஆவி எப்போது தங்கி இருக்கிற மக்களாய் மாற்றப்பட்டு முன்னாடி போகிறதுக்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் கண்ணுகளை மூடலாம், ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா உம்முடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்துறதா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நேரத்தில் அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்கள் மேல் ஊற்றப்படட்டும். இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற ஓரோ மக்களையும் நீர் தொடும். உம்முடைய வல்லமை மக்கள் மேல் ஊற்றப்படட்டும். தெய்வீக அபிஷேகம் ஓரோ மக்கள் மேல் ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்திலே வைக்கோலோ புல்லோ மரமோ பொன்னோ விலையேறப்பட்ட கல்லோ வைத்து ஏதோ உருவாக்கலாம் என்று அல்ல. தேவன் எங்களை அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆவி எங்கள் மேல் இருக்கிறார். தேவன் எங்கள் மேல் தங்கி இருக்கிறார். நாங்கள் கர்த்தருடைய ஆலயமாயிருக்கிறார் என்று விசுவசித்து முன்னாடி கடந்து செல்ல நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லா எதிர் சக்திகள் எரிக்கப்படட்டும். எல்லா அந்தகாரத்தின் கிரியைகள் எரிக்கப்படட்டும். இந்த நேரத்தில் கர்த்தருடைய அக்கினி ஓரோ மக்கள் மேல் ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். எல்லா இந்த மக்களும் ஆவிக்குரிய நிலையில் பலப்படட்டும். அபிஷேகத்தால் நிரம்பப்படட்டும். தெய்வீக வல்லமையால் நிரம்பப்படட்டும். ஓரோ குடும்பங்களில் ஒரு சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் ஓரோ குடும்பங்களுக்குள்ளே தெய்வீக சமாதானம் தங்கி இருக்கப்படட்டும். தேவ பிரசன்னம் இறங்கி வரப்படட்டும். எல்லா குறைகள் மாற்றப்படட்டும். எல்லா தடைகள் மாற்றப்படட்டும். இந்த மக்களுடைய தெய்வ கர்த்தரே கட பிரச்சனைகள் மறையப்படட்டும். வேவலாதிகள் மறையப்படட்டும். எல்லா கണ്ണുநீரான சூழ்நிலைகள் மறையப்படட்டும். ഇപ്പോൾ பூர்வமாய் ஒரு விடுதல் உண்டாக நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன். இந்த மக்கள் நாலு தினத்தில் யாரெல்லாம் வேலைகளுக்கு கடந்து செல்லுதோ அந்த வேலைகளில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இந்த மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுக்கட்டும். ஆசீர்வாதத்தோட முன்னாடி வர கிருபை செய்யும். ஆண்டவரே, ஆவிக்குரிய நிலையில் வளரப்பட இந்த மக்களுக்கு நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த தினத்தில் அப்பா உம்முடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்தி இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் ஏதோ சும்மாவே வந்து இருக்கிறதாய் அல்ல, ஆண்டவராய கிறிஸ்துவின் மேல், அஸ்திவாரமாகிய கிறிஸ்துவின் மேல் நாங்கள் கட்டப்பட்டிருக்கிறார் என்று இந்த உலகத்தில் ஏதோ வெந்து போகுத ஏதோ பொருளுக்கு பின்னாலே அல்ல, நாங்கள் கர்த்தருக்கு பின்னாலே செல்லுத மக்களாய், ஆவிக்குரிய மக்களாய், அபிஷேகம் உள்ள மக்களாய் நீர் எங்களை மாற்றுதகைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும். எல்லா குடும்பங்களிலும் ஒரு விடுதல் உண்டாகட்டும். இந்த நாளுகள் ஜெபிக்கிற ஓரோ ஜெப விண்ணப்பங்களையும் கேட்டு நீ விடுதலை கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் அர்ப்பணிக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.